வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி கடகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் ஆயில்யம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் ரீதி. இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். ஆயில்யம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஜெபம் பூர்த்தி செய்ய, நவக்கிரக சாந்தி செய்ய, ஆயுதங்கொள்ள. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.